குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சேஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எப்படா ஆடி மாசம் முடியும், எப்படா ஆவணி மாசம் பிறக்கணும், எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க? சுப செலவு சுபகாரியம் பண்ண அனைவருக்குமே இந்த ஆவணி மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தாங்க அது. வருஷத்தில் ஒரு வாட்டி சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய காலமே ஆவணி மாசம். ஆவணி மாசங்கிறது சூரியன் முழுக்க முழுக்க ஆட்சி பலத்துல இருக்கும். சொந்த வீட்டுக்கு சூரியன் வர்றாரு, இது ஒண்ணு. எல்லாத்துக்குமே சு ஆவணி மாசம் வந்தாதான் ஒரு காரியத்தை அடிக்கல் நாட்டுவாங்க அந்த ஆவணி மாசம். அப்படிப்பட்ட ஆவணி மாசத்தை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல என்ன தெரியுங்களா, ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இருக்கு. சூரியனும் கேதும் இணையும் போது ஜாதகத்துல சூரிய கேது யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துரும் பாத்துக்கோங்க ஜாதக ரீதியில. ஏன்னா கேதுங்கிறது பாருங்க, ரெண்டுமே நெருப்பு கிரகம், இதுவும் நெருப்பு கிரகம் அதுவும் நெருப்பு கிரகம். ஒரு சில பேருக்குன்னா பயங்கரமா யோகத்தை கொடுத்துரும், அது ஜாதகத்தை பொறுத்து தான். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷங்கள் பாத்தீங்கன்னா சூப்பரான முகூர்த்தம் வருது. எல்லாமே நல்ல முகூர்த்தமா தான் வருது. எதுவுமே ரெண்டே ரெண்டு மட்டும் தாங்க தேய்பிறை முகூர்த்தம். ஆவணி மாசம் நாலாம் தேதி புதன்கிழமை ஒரு முகூர்த்தம், அஞ்சாம் தேதி ஒரு முகூர்த்தம், பதினோராம் தேதி சூப்பர் முகூர்த்தம் புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம், அடுத்து பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம், அடுத்து வந்து பத்தொன்பதாம் தேதியில சூப்பரான அதுவும் வளர்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது இதுவும் வளர்பிறை முகூர்த்தம் தான். இதான் சுப முகூர்த்தம் உள்ள நாட்கள். ஒரே விசேஷம் தான் அந்த மாசத்துல. எல்லாருமே ஒரு விஷயம் காரியம் பண்றோம்னா விநாயகரை கும்பிடாம வழிபாடு பண்ண முடியாது. அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாசம் பதினொன்றாம் தேதி வருது. அனைவருமே விநாயகர் பெருமானை கண்டிப்பா ஆரம்பிச்சுட்டு எந்த காரியமும் பண்ணுங்க, தொழில் பண்ணுங்க, உத்தியோகம் பண்ணுங்க, எதை வேணா பண்ணுங்க, உங்க பக்கம் இறைவன் கண்டிப்பா கண் விழித்து பார்ப்பார். இறைவனுடைய அனுகிரகம், விநாயகர் பெருமானுடைய அனுகிரகம் பெற்ற ஒரே மாசம் எதுனா இந்த ஆவணி மாசம் தான். ஏன்னா சூரியனும் கேதுவும் இணைகிறாங்க, கேதுவே விநாயகருடைய அனுகிரகம் தான். அப்ப இந்த மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசினா இந்த ரிஷபராசி தான்.
குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. ரொம்ப நாகரிகமான குணம் யார்கிட்டனா ரிஷபராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். இவங்க கற்பனை பயங்கரமா பண்ணுவாங்க. ரிஷபராசியை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு கற்பனையான குணம், கலைகளை விரும்பக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த ரிஷபத்துக்கிட்ட நம்ம அதிகமா சொல்லலாம். ஏன்னா இந்த ராசிங்கிறது காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. வருமானம் பொருளாதாரத்துல பெரிய பெரிய லெவலுக்கு போகக்கூடிய ராசி எதுனா இந்த ரிஷப ராசி தான். அனாவசியம் செலவு பண்ண மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரே ராசினா ரிஷபம் தான். குடும்பம் குடும்பம் குடும்பம்னு தான் இவங்களுடைய சிந்தனை இருக்கும். வருமானம் பொருளாதாரத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. எந்த வேலை பார்த்தாலும் அதை கரெக்டா பார்க்கணும். இவங்கள்ட்ட ஒரு வேலை பார்த்தா அந்த கடமைக்கு போய் வேலை பார்ப்பாங்களா, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அதை அதை அந்த வேலையை ரசிச்சு கலைகளை விரும்பி அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரே நபர்கள் யாருன்னா ரிஷபம் மட்டும்தாங்க. இவங்களுக்கு உணவு, கலை, இந்த சிற்பி லைன், ஓவியம், கம்ப்யூட்டர், இது சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லா இதுலையும் பாருங்க பெரிய பெரிய லெவல்ல இருப்பாங்க பாருங்க. ஒண்ணு ரிஷப லக்கணமா இருப்பாங்க, இல்ல ரிஷப ராசியா இருப்பாங்க. அப்படிப்பட்ட ரிஷப ராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் எல்லாருமே எப்படா ஆடி முடியும், எப்படா ஆவணி பிறக்கும், நமக்கு எப்படா நல்லது நடக்கும், இப்படிதான் நிறைய பேர் மைண்ட் தாட்ல இருக்கீங்க. ஏன்னா எல்லாருமே ஒரு நல்ல விஷயம்னா அந்த ஆவணி மாசம் நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. மெயினா ஆவணி மாசம் எப்ப பிறக்க போகுது, நம்ம லைஃப்ல எப்ப நல்லது நடக்க போகுது, இதுதான் உங்களுடைய மைண்ட் செட்டா இருக்கும் நிறைய பேருக்கு. அப்படிப்பட்ட ஆவணி மாசம் ரிஷபத்துக்கு நல்லதா கெட்டதா, இதுக்கான ஒரு பலன் தான் இது. நூத்துக்கு நூறு பர்சன்ட் நல்லது மட்டும்தான் நடக்கும் ரிஷபத்தை பொறுத்தவரை. கிரகத்தோடைய அமைப்பு பக்காவா இருக்கு. தயவு செய்து இது ஒரு பொது பலனா எடுத்துங்க. உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனால ஒரு ஒரு பொது பலனா உங்களுடைய ஜாதகத்துல என்ன தசாபுத்தின்னு பார்த்துக்கிட்டு எடுங்க. கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரிங்க ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதி தேவை நம்ம எல்லா மாத பலனும் கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பாக்குறீங்க கொடுக்குறீங்க. இப்ப கிரகமைப்பு எங்க இங்க சஞ்சாரம், உங்க ராசில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. மூன்றாம் பாவத்துல பாத்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சூரியனும் கேதும் சேர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல சஞ்சாரம் செய்றாங்க. செவ்வாய் பகவான் கிரகம் ஐந்தாம் பாவத்துல சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் பாவத்துல ராகு பகவான், பதினோராம் இடத்துல சனி பகவான். கரெக்டா ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த புதன் பகவான் பெயர்ச்சியாகி நாலாம் இடத்துக்கு வர்றாரு. மத்த எல்லா கிரகமும் அதே இடத்துலதான் இருக்குது, எந்த கிரகமுமே மாறல. நல்லா பாத்துக்கணும். உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் மூன்றாம் பாவத்துல, அதுவும் ரெண்டாம் வீட்டு அதிபதி வருமான அதிபதியோட சேர்ந்து பக்கவா இருக்காரு. ஏன் இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு நல்லது மட்டும் நடக்கும்னா, சந்திர பகவானுடைய வீட்டுல நட்பு உங்களுடைய ராசி அதிபதியான உச்சமாகக்கூடிய இடத்தை வந்து ரிஷபராசி சந்திர பகவான் உச்சமாவார். அப்ப அங்க போய் யார் இருக்கிறது? சுக்கிர பகவான் போய் உட்கார்ந்துருக்காரு. வெற்றி ஸ்தானத்துல உங்களுடைய ராசி அதிபதி இருக்காருங்க. இங்க கெட்டதை நம்ம நினைக்க கூடாது. யாருமே இந்த கர்மா இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் கர்மாவை எது கொடுத்திருப்பா. அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் நீங்க யோசிச்சிருங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன்னா ஆவணி மாசம் ஃபுல்லாவே நல்லது மட்டும்தான் உங்களுக்கு நடக்கணுங்கிற அமைப்பு இருக்குது.
ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டம் நடந்தது வேற, இப்ப நடக்கக்கூடிய விஷயம் வேற. ஏன்னா இதுக்கு முன்னாடி சுக்கிர பகவான் கொஞ்சம் பலவீனம் இருந்தார், வருமானத்துக்குள்ள அதிபதி புதன் பகவானும் வக்ரமா இருந்தார், ரெண்டுமே சரியா இல்லை. பொருளாதார வருமானத்துல ரொம்ப கஷ்டப்பட்டது யாருன்னா நீங்களா கண்டிப்பா இருந்திருப்பீங்க. இப்ப ஏதாச்சும் இடத்துலயோ பூமியிலயோ இல்ல ஒரு வண்டி வாகனத்துல ஏதாச்சும் செலவு பண்ணி நான் கேட்டு பாருங்க, நிறைய பேர் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஆமா இருந்துச்சு எனக்கு, நான் ஒரு வழக்க பார்த்தேன்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்களே. ஏதோ ஒரு பெருசா ஒரு வழக்க பாக்குறாங்க, இடத்துலயோ பூமியிலயோ இல்ல ஒரு சொத்து சார்ந்த பிரச்சனையோ இல்ல வண்டி வாகனத்துல ஏதோ ஒரு செலவை கண்டிப்பா குடும்ப ரீதியில நீங்க பெருசா ஒரு இழப்பை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், நண்பர்கள்ட்ட ஜாமீன் போட்டு எத்தனை பேர் மாட்டிக்கிட்டாங்க கேட்டு பாருங்க ஜூன் மாசத்துல. நண்பர்கள் பழக்க வழக்கம் இல்ல பொருளாதாரத்துல இல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு மாற மாறணுங்கிற எனக்கு பிளான் இருக்கு, இதெல்லாம் கேட்டா ஆமாங்கிற வார்த்தை தவிர எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டாங்க. ரிஷபராசிகர கடனோ பகையோ எதிரியோ வம்போ வழக்கோ இல்ல கணவன் மனைவிட்ட ஒரு ஒற்றுமையில ஒரு மந்தமான தன்மையோ இல்ல திருமண தடையோ நிறைய பேர் கேட்டு பாருங்க இருந்திருக்கும். ஏன் படிப்பு கல்வியோ ஒரு மந்தமான தன்மையை இந்த ஜூன் மாசம் ஜூன் ஜூலைக்குள்ள கேட்டு பாருங்க. இந்த ரெண்டு மாசத்துல கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. திருமணம் பேசிக்கிட்ட கொண்டு போறாங்கன்னு வர அமையல. நிறைய பேருக்கு திருமணத்துல கண்டிப்பா ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா கொடுத்திருப்பார். செவ்வாய் நீசத்துல இருந்தால் கண்டிப்பா இருந்திருக்கும். நண்பர்கள் கூட்டாளி இல்ல திருமணத்தை தடை இல்ல பழக்க வழக்க ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு மந்தமான தன்மைகள், ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, வேலை உத்தியோக தடையாகிறது, வெளிநாட்டை வெளியூர்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி முயற்சி பண்றீங்க ஆனா போக முடியல, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தது யாருன்னா ரிஷபராசி தான். ரிஷபராசி தான். இப்ப இந்த மாசம் பாருங்க, ஆவணி மாசத்துக்காண்டி எல்லாரும் வெயிட் பண்றீங்க பாத்தீங்களா? நம்ம ஏதாச்சும் ஒரு புதுசா பண்ணணுங்கிற மைண்ட் தாட் உங்களுக்கு மனசுல வந்திருக்கும் பாருங்க. தோணுதா தோணலையா? கண்டிப்பா உங்களுக்கு தோணும். நான் ஒரு புதுசா ஒரு விஷயம் பண்ண போறேன், இது பண்ணலாமா வேணாமா எப்படின்னு ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பார்த்துட்டு போயிடுங்க. சூப்பரா இருக்கு. வருமான பொருளாதாரம் உங்களுக்கு குறை இல்லாம கொடுப்பார். எதனால வருமான பொருளாதாரத்தை உங்களுக்கு குறை இல்லாம கொடுப்பார்? பதினோராம் வீட்டு இரண்டாம் இடத்துல குரு பகவான் நிற்கிறார். குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவர் சுயசாரம் வாங்கி போறார். எப்படி சுயசாரம் வாங்கி போறார்? அப்ப வருமான பொருளாதாரம் யாருடைய ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்காரோ பெருங்கொண்ட பணமோ இன்கமோ உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். வருமான பொருளாதாரம் தடையே இருக்காது. இது ஒண்ணு. ஏதாச்சும் ஒரு இடத்துல வழக்கு இருக்குது, அப்பாவுடைய சொத்துலயோ இல்ல அம்மாவுடைய சொத்துலயோ ஏதோ ஒரு மிகப்பெரிய நான் வழக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த வழக்குக்கு இப்ப முடிவு கட்டலாம்னா முடிவு கட்டுவீங்க. அது பூர்வீக சொத்தா இருக்கட்டும், இல்ல உங்க அம்மாவுடைய சொத்தா இருக்கட்டும், இல்ல உங்க தாத்தாவுடைய சொத்தா இருக்கட்டும், எந்த வகை சொத்தா இருந்தாலும் சரி, சொத்துகள் ஒரு முடிவுக்கு வரும். என்ன காரணம், எதனால நீங்க இதை வச்சு சொல்றீங்க சொத்து கிடைக்கணும்? உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் புதனுடைய, அதாவது இடம் பூமி சேர்ந்த பூர்வீக சொத்து பூர்வீக அதிபதி சேர்ந்து இருக்காரு ஒண்ணு. அடுத்து வீடு வண்டி வாகனத்துல கிரகத்துல யாருன்னா நாலாம் வீட்டு அதிபதி நாலாம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பலமா இருக்கிறது ரெண்டு. அப்ப இந்த ரெண்டு விஷயத்தினால யார் ஜாதத்துல சூரிய கேது நல்லா இருக்குதோ, யார் ஜாதத்துல புதன் பகவான் நல்லா இருக்காரோ, இப்ப இடத்துல உள்ள பிரச்சனையோ இல்ல வண்டி வாகனத்துல உள்ள செலவுகளோ இல்ல வீடு கட்டுறதோ இடம் வாங்குறதோ இது எல்லாமே நீங்க வாங்கிதான் ஆகணும். வேற இது காரணம் இது வேற எதுவும் கிடையாது, இதுதான் காரணம். அப்ப கிரக கோள்கள் சப்போர்ட்டா இருக்கப்ப ஜாதகத்துல தசாபத்தி நல்லா இருக்குதா இது மட்டும் பாத்துக்கோங்க. பக்கவா அடிக்கலாம், நெத்தி அடி அடிக்கலாம்.
குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கலையா? இப்ப கிடைக்கும் ஆவணி மாசத்துல கண்டிப்பா கிடைக்குங்க குழந்தை பாக்கியம். எதனால சொல்றீங்க குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிற விஷயத்த எப்படி சொல்றீங்க? உங்களுடைய மனைவிக்குள்ள கிரகம் அஞ்சாம் இடத்துல இருக்கு. காதல் திருமணம், திருமணம் பண்ண குழந்தை பாக்கியம், இது எல்லாமே பாருங்க இந்த ஆவணி மாசத்துல கிடைக்கும் பாருங்க. நிறைய பேருக்கு காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே சக்சஸ் ஆகுங்க. சகோதர சகோதரி உறவா இருக்கணும், நல்ல ஒரு மாற்றத்துக்கு பாருங்க. கடன் பகை இருக்காது. நிறைய பேருக்கு உடம்பு ஆரோக்கியத்துல எத்தனை பேர் மருத்துவ செலவு பண்ணீங்க, இப்ப மருத்துவ செலவு குறையும். எந்த பேங்க்ல நீங்க லோன் கேட்டாலும் சரி லோன் சாங்ஷன் ஆகும். இது நம்பர் ஒன் எழுதியே வச்சுக்கோங்க. லோனு சாங்ஷன் ஆகும். ஏன் லோன் சாங்ஷன்? எதை வச்சு நீங்க லோன் எங்களுக்கு கிடைக்குங்கிற வார்த்தையை சொல்றீங்க? நல்லா பாருங்க. ரெண்டாம் வீட்டு அதிபதி புதன் பகவான் சுக்கிர பகவான் சேர்ந்து இருப்பதால் கண்டிப்பா லோன் பணம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நீங்க முயற்சி பண்ணலாம். வேலை உத்தியோகம் கிடைக்காதவங்க வேலை உத்தியோகம் சாதகமா வரலாம். நல்ல ஒரு அமைப்பான வரக்கூடியெல்லாம் பக்காவா இருக்கு பாருங்க. வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். எதனால சொல்றீங்க வேலை உத்தியோகம் கிடைக்கும்? நல்லா பாருங்க, வேலை உத்தியோக ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் சுயசாரம் வாங்கி லாபஸ்தானாதிபதி சாரத்துல இருந்து பார்ப்பதால் வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு உங்களுக்கு கொண்டு போயிருவார். வெளிநாடோ வெளியூரோ வேற கண்ட்ரியோ எல்லாமே ரிஷபராசி பக்கவா இருக்கு. ஜாதக தசாபத்தி நடந்தா போதும். தொழில் உத்தியோகத்தை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் எல்லாமே பக்காவா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு சுப செலவு சுபகாரியம் பண்ணக்கூடிய அமைப்பா கண்டிப்பா வரும் பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க அரசியல் அரசாங்கம் வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி வேலை பாக்குறது எல்லாமே பக்காவா அமைச்சு கொடுக்குறாரு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய எல்லாம் பாருங்க, தொழில மிகப்பெரிய லோ லாபம் இருக்குங்க. இப்ப பத்துல ராகு அவரும் குருவோட சாரத்துல வர குரு ரெண்டாம் இடத்துல பலமா இருக்காரு. அப்ப ரெண்டு பத்து தொடர்பு வருது. பக்கம் நிறைய பேருக்கு பாருங்க தொழில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இப்ப கொஞ்சமாச்சும் லாபத்தை பார்க்கணுங்கிறது இந்த ஆவணி மாசம் இருக்கு. புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்றவங்க தைரியமா கண்ணை மூடி ஸ்டார்ட் பண்ணுங்க. தச தசாபதியை பார்த்துட்டு பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், ஐடிஐ சம்மந்தப்பட்டது, நெருப்பு சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, படிப்பு கல்வியில அரசாங்க வேலை எழுதுறவங்க தைரியமா எழுதிருங்க. கண்டிப்பா யாருக்காச்சும் குடும்பத்துல அரசாங்க வேலை வந்துருங்க. ஜாத லக்னத்தோட யாருக்கு சூரிய சூரிய பகவான் தொடர்பாக கண்டிப்பா எழுதுங்க. இப்ப மெயினா லாட்ரி யோகம் நிறைய எடுத்துருங்க, கண்டிப்பா அடிக்கும். நூத்துக்கு நூறு பர்சன்ட் அடிக்கும். ஏன்னா பதினோராம் வீடு ரெண்டாம் இடத்துல அதுவும் ஆவணி மாசம் பிறந்துருச்சு. குரு நல்ல ஒரு பலமாயிட்டாரு. புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். சுக்கிர பகவான் உங்களுக்கு கடகராசியில் இருக்கலாம். வெளிநாட்டை உள்ளவங்க கண்டிப்பா எடுத்தீங்கன்னா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பார். நல்ல ஒரு மாற்றங்கள் அதிகமா வருது. கலைத்துறை சூப்பரா இருக்கும், உணவுத்துறை நல்லா இருக்கும், இருப்பு சம்பந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும், விளையாட்டுத்துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும் முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக ஒரு வீடோ இடமோ பூமியோ சுப செலவோ இடமாற்றமோ வேலை மாற்றமோ தொழில் மாற்றமோ ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பா பண்ண போறீங்க. இது கன்ஃபார்ம் நடக்கும். ஏன்னா இந்த நட்சத்திரத்துல பிறந்தா எதுலுமே தன்மானம், தைரியமான குணம், நல்ல ஒரு அடக்கமான குணம் எல்லாமே இருக்கும். குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுவீங்க. இனிமே குடும்பத்துல எது வந்தாலும் சரி நீங்க பயப்படாம இறங்கி அடிங்க, இந்த நெத்தி அடி அடிக்கலாம். தைரியம் தன்னம்பிக்கை இந்த மாசம் ஃபுல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ஒரு செலவா தான் நிறைய வரும். அது சுப செலவா பண்ணிக்கிறது உங்களுடைய திறமை கையில இருக்கு. இப்ப எப்போ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இது மாதிரி செலவு வந்தா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, கார்த்திகை அப்புறம் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு அன்பான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரா நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இறங்கி நீங்க சூப்பரா இருக்கும். ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இப்போ சுப செலவு, சுபகாரியம், வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியிலையோ உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. நினைச்ச காரியத்தை சாதிக்க போறீங்க. ரோ ரோஹிணி நட்சத்திரம் சூப்பரா இருக்கு அமைப்பு, பாத்துக்குங்க. இப்ப வா இடம் வாங்குறதோ வண்டி வாங்குறதோ வாகனம் வாங்குறதோ இல்லை வழக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ ஏதோ பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனை சரியாகும். குடும்பத்துல கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஆனா படிப்புகள் நல்லா இருக்கும். அரசாங்க அரசியலும் நிறைய விஷயத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு பக்கவா இருக்கு. ஏன்னா நீங்க நிறைய கற்பனை இருக்கு. உங்க கற்பனை வெளியில போனாங்க நீங்க பெரிய ஆளா இருப்பீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க என்ன கஷ்டங்க, சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்க. எல்லாமே தடை, தாமதம், அவமான பிரச்சனை, மருத்துவ செலவு, வரை செலவு ரொம்ப பார்த்து ரொம்ப தடை பண்ணி ரொம்ப மனக்குழப்பத்துக்கு ஆகிட்டீங்க. இனிமே ஆக மாட்டீங்க. இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றியா வருது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி எல்லாமே வெற்றியா வரும். நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது, பாத்துக்கோங்க. அதாவது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாங்க. வரக்கூடிய ரிஷபராசிக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் மிகப்பெரிய ஒரு ராஜ யோக மாதமாகவே அமைகிறது.